மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு பயங்கரமான வரவேற்புகள்லாம் கிடச்சிருக்குது வெளியே. குறிப்பாக சொல்லணும்னா விக்ரமா இருக்கட்டும், சபரிக்கு ஒரு பார்ட்டியே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, அந்த செலிப்ரேஷனாக இருக்கட்டும். அடுத்து அரோரா இன்னைக்கு ஒரு போஸ்ட்டு, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்டை போட்டு அது எல்லாம் சோசியல் மீடியாவில் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்க்க முடிஞ்சுச்சு. டைட்டில் வின் பண்ண திவ்யாவுக்கு ஒரு முன்னாள் கண்டஸ்டன்ஸ் விஷ் பண்ணியிருக்காருன்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு விக்ரம் அவர்கள் இருக்கார் இல்லையா, விக்ரமுக்கு ஒரு பயங்கரமான வரவேற்பு கிடச்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த செலிப்ரேஷன், அந்த வீடு வந்து அவருடைய வீடு வந்து மேலே இருக்கு போல, அதுக்கு முன்னாடியே ஒரு மேலத்தாளத்தோட ஒரு வரவேற்பு. அதில் குறிப்பாக விக்ரம் போட்ட டான்ஸ்லாம் இருக்கே, வேற மாதிரி ஒரு டான்ஸுங்க, வேற லெவல். ஸோ விக்ரமோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற லெவல், வெயிட் குறைஞ்சதா இருக்கட்டும், அங்கே டான்ஸு இறங்கி குத்து குத்துன்னு குத்திட்டு அதை அவங்க அங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட் அவங்கெல்லாம் welcome பண்ண விதமே நல்லா இருந்துச்சு விக்ரம்து. அதில் குறிப்பாக அந்த மாடியில் போயிட்டு அந்த வலது கால் எடுத்து வைக்கிறேன்றதா இருக்கட்டும், அங்கே போயிட்டு ஒரு டான்ஸ் போட்டதாக இருக்கட்டும், நாய்க்குட்டி இந்த மாதிரி அந்த பிரிஞ்சிருந்த நாய்க்குட்டி கூட அவர் விளையாடினதா இருக்கட்டும்ன்ற மாதிரி வேற லெவலாக இருக்குது. இன்னும் ஒரு முழு வீடியோ ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் ஆகும். பட் இந்த இது பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு. லிட்ரலி செம ஃபீலிங் விக்ரமோட வீடியோ பார்க்கும்போது. இது ஒன்று. அடுத்து ஒரு முன்னாள் கண்டஸ்டன்ஸ் விஷ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ டைட்டில் வின் பண்ண திவ்யாக்கு பிக் பாஸ் சீசன் இப்போ கரண்ட் கண்டஸ்டன்ஸ்லேயே ரெண்டே பேர் தான் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று அரோரா சீன்லர் வந்து விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாண்டான்ற மாதிரி ஒரு சாக்லேட் போட்டிருந்தாங்களே, my cute Panda அப்படின்றதே அரோரா வந்து திவ்யாவை போட்டு டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. திவ்யாவும் அதை ரீஷேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஃபாலோவும் பண்ணியிருக்காங்க. அரோ திவ்யா அரோரா திவ்யாவை ஃபாலோ பண்ண, திவ்யா அரோராவை ஃபாலோ பண்ணன்ற மாதிரி அதை ஃபாலோவும் பண்ணிக்கிறாங்க. திவ்யா மாதிரி ஒரு எல்டர் சிஸ்டர் வேணும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சில பல டேக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை டேக் பண்ணியும் போட்டிருக்காங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ திவ்யாவும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற விதத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் சுபிக்ஷா திவ்யூ கங்க்ராச்சுலேஷன் திவ்யூன்ற மாதிரி திவ்யாவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரை தாண்டி வேற யாருமே திவ்யாவுக்கு வந்து விஷும் பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்றதான் பார்க்க முடியும். இதை கூட பார்த்தீங்களா இல்லையா, மற்றவங்களுக்கு யாருக்கும் விஷ் பண்ணல, மற்றவங்களுக்கு யாரும் ரியாக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதை அவங்க இதுல யாரு டைட்டில் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு தானேங்க விஷ் பண்ண முடியும். அதைத்தான் அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க. மற்றவங்களுக்கு ஏன் பண்ணலன்ற மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது, இந்த அரோராவை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலும் போட்டு அடிக்கிறீங்களே நியாயமாடா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கு. இது ரெண்டே பேர் தான் விஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒண்ணு. அதை தாண்டி முன்னால் ஒரு கண்டஸ்டன்ஸ் விஷ் பண்ணாங்கன்னு சொன்ன இல்லையா, சீசன் ஒன்னுல எப்படி சீசன் ஒன்னுல செகண்ட் ரன்னர் அப்பான தேர்ட் ரன்னர் அப்பான Harish Kalyan தான் விஷ் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dear Divya, congratulation winning a Bigg Boss season nine, okay, you stood your okay granted for this Let the reasons no matter no no matter sorry no matter how though it get well deserved, you are the true game changer, my best wishes always அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட், ஒரு பொக்கே கூட லெட்டருமே கொடுத்து அமைச்சிருக்காரு. ஃப்ரம் ஹரிஷ் கல்யாண், அன்பு மட்டுமே அப்படின்றது போட்டிருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன ரீப்ளே பண்ணியிருக்காங்களா? This honestly made my day my day dear Harish Kalyan sir, your words mean so much to me, especially after everything the journey throughout me. Thank you for the seeing real thank you for seeing the real me and for the kindness and encouragement, forever grateful சார்ன்ற மாதிரி ஹரிஷ் கல்யாணுக்கு இவங்க ஒரு பதில் ரீப்ளேவா திவ்யா அவர்கள் போட்டிருக்காங்க. அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. பரவாயில்லையே, திவ்யாவுக்கு ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வெளியே இருந்து கிடைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ திவ்யா ஏதோ பண்ணியிருக்காங்க, அதுக்கான ரெஸ்பான்ஸ். ஓகே, இது Harish Kalyan to Divya, Divya to Harish Kalyan. அடுத்து சபரி. சபரியோட செலிப்ரேஷனை நீங்க பார்த்தீங்கன்னா இது அது இல்லை அது இல்லை, இது எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். போன சீசன் முத்துக்குமரன் இருக்கார்ல, முத்துக்குமரனுக்கு ஒரு கார்ல எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஏரியால பயங்கரமான செலிப்ரேஷனும் பயங்கரமான மூமெண்ட்டை பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த இடத்துலயும் நம்ம பார்க்க முடியுது. சபரிநாதன் ஒரு ஜீப்பு மேல வராரு. ஜீப்பு மேல வந்தவொடனே அங்க ஒரு பயங்கரமான மேலத்தாளங்கள் வரவேற்று அவரை கூட்டு போறாங்க. அங்க கூட்டு போகும்போது அவர் ஒரு இடத்துல அப்படியே பூக்கள், ரோஜா பூக்கள் அப்படியே மேல கொட்டுது. அதை செலிப்ரேட் பண்ணிட்டு அங்க சபரிநாதனுக்கு அங்க கிட்டார்லாம் வச்சு ஒரு பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடினதுக்கு அப்புறம் அங்க சபரி போயிட்டு அவங்க அம்மா கீழே உட்காந்து ரோஸ் கொடுத்து அங்க ப்ரொப்போஸ் சீன் பண்ற மாதிரி ஒரு சீன் நடக்குது. நல்லா இருந்துச்சு. இதே தான் முத்துக்குமரனுக்கு இதே மாதிரி ஒரு சீன் சினாரியோ தான் முத்துக்கும் நடந்துச்சு. அதே சேம் கான்செப்ட் தான் இங்க சபரிநாதனுக்கும் நடக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதை பார்த்தோன்னே இது அது இல்லை அது இல்லை அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி ஆச்சு. இது ஒண்ணு. அடுத்த கட்டம் என்னன்னா, இன்னொரு பக்கம் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி அப்படி ஒரு கிஃப்ட் மாதிரி வச்சுட்டு அதை ஓப்பன் பண்றாங்க. அதை ஓப்பன் பண்ணோன்னே அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாம் மேலே போகுது, அப்படியே மேலே பரவலாக பறந்துக்கிட்டே இருக்கிறது. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. சபரிநாதனோட செலிப்ரேஷனுமே நல்லா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு பேருக்கு தான் பயங்கரமான செலிப்ரேஷன். ஒன்று விக்ரம் போட்டு அடி அடின்னு டான்ஸ்ல பிரிச்சுட்டாரு, அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு ஒரு வைப்பா. இவரது வந்து நிறைய சர்ப்ரைசஸ், சபரிது வந்து சர்ப்ரைசஸா அந்த பூ கொட்டுறது, அம்மாவுக்கு இது பண்றது, ஃபோட்டோஸ் இந்த மாதிரி. ஆனால் விக்ரம் வந்து வேற லெவலா இருந்துச்சு, அது ஒரு வைபா இருந்துச்சு அப்படின்றது எனக்கு தோணுச்சு. இது ஒண்ணு. அடுத்ததாக என்னன்னா, இவர் இருக்கார் இல்லையா, கானா வினோத். கானா வினோத்தும் பிரவீன் ராஜும் சேர்ந்து மெடிக்கல் டீம் இருக்காங்களா, பிக் பாஸ்ல ஒரு மெடிக்கல் டீம் இருப்பாங்க. அந்த மெடிக்கல் டீமுக்கு ஒரு பாட்டு பாடி அவங்கள பாராட்டி இருக்காங்க. ஸோ ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு அடியோ இதுவோ படிச்சா அவங்கள தானே போய் மீட் பண்ணும். அவங்க எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும் இல்லையா? அந்த நன்றி தெரிவித்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து விஜே விஷால் வந்து இது நேத்து போட்டாரோ முந்தா நேத்து போட்டிருக்காரு போல போஸ்ட்டு. யாருக்குன்னா கானா வினோத்துக்கு. விஜே விஷால் More than a trophy you won மக்கள்ஸ் heart. So டிராஃபியை விட நீங்கள் மக்களோட உள்ளங்களை வென்றிருக்கீங்க தலை. So keep it safe with your forever. So இதை நீங்கள் பத்திரமா நீங்கள் பாதுகாத்துங்க, அதை வச்சுங்கன்ற மாதிரி விஜே விஷால், போன சீசனோட செகண்ட் ரன்னர் அப்பான விஜே விஷால் கானா வினோத்துக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவித்துள்ளது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ரசிகர்களுக்கு பதிலடி கொடுத்த, ஐ மீன் என்னன்னா ஹேட்டர்ஸுக்கு பதிலடி கொடுத்த அரோரா அவர்கள், அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Okay, first I am forever grateful for this once in a lifetime opportunity Bigg Boss season nine. Okay, so இந்த வாய்ப்பு வாழ்க்கையிலே ஒரு நாள் தான் கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பிக் பாஸ் சீசன் நைனில் கொடுத்ததுக்கு okay, gave me more than a just a, இது வந்து எனக்கு more than just a platform, இதை தாண்டி அந்த பிளாட்ஃபார்மை தாண்டி எனக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கு. It gave me a love, hope and happiness, அந்த மூணு விஷயங்களை கொடுத்துருக்கு. நான் ஒரு பிளாட்ஃபார்மாக பார்த்தேன், ஒரு ஒர்க்காக பார்த்தேன், ஆனால் அதையும் மீறி எனக்கான லவ், ஹோப்பு, ஹாப்பினஸ் இது மூணுத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்றது. அடுத்து to the voice of Bigg Boss, எப்படி voice of hope Bigg Boss அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த hope, voice of hope Bigg Boss who felt like my best friend inside the house. அவர் எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இன்சைட் the ஹவுஸில் இருந்தார். You showed me with the love kept kept roasting me. So எனக்கு லவ்வும் கொடுத்துருக்கீங்க, என்னை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருக்கீங்க. Somehow always know when to lift me up. எனக்கு எந்த சுச்சுவேஷனில் என்னை மேலே தூக்கி விடணுமோ அந்த இடத்துல நீங்கள் மேலேயும் தூக்கி விட்டுருக்கீங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. Our love language our love language always sorry our love our love language was always pulling each other legs. So நம்ம ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி இழுத்துக்கிறது தான் நம்மளுடைய லவ் லாங்குவேஜாக இருந்துச்சு அப்படின்றதையும். Bigg Boss believed in me as I as I left the house he said I am really proud of you. So Bigg Boss என் மேலே நம்பிக்கை வச்சாரு. நான் வெளியே போகும்போது I am really proud of you அப்படின்றத சொன்னார். Those words were not just spoken. So அந்த வார்த்தை வந்து அது வேணும்னு பேசின மாதிரி இல்லை. They they were felt full of weight, love and pride. So அது ஃபுல்லாகவுமே லவ் இருக்குது, என்ன நினச்ச ஒரு பெருமைப்படுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் சேர்ந்துருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. I carry them with me always. So இதை வாழ்நாள் ஃபுல்லாக நான் கேரி பண்ணிக்கிட்டே போவேன் அப்படின்றது பிக் பாஸ் தரப்புக்கு. அடுத்து I have been overwhelmed by everything happened on the internet. So இன்டர்நெட்டில் நிறைய விஷயங்கள் நடக்குது, அது எல்லாத்துக்குமே வந்து நான் ஓவர்வெல்ம்டாக தான் இருக்கேன் அப்படின்றது சொல்கிறாங்க. But no matter what inside the house I earned nothing but love. So no matter what happened inside the house I earned nothing but love, pure genuine love from the housemates. எப்படி லவ்வும் genuine love from the housemates. Okay, I earned arms that rush to hug me. So எல்லாமே என்னை என்னை கட்டிப்பிடிக்க நிறைய பேர் ரஷ் பண்ணியிருக்காங்க, அது என்னால் பார்க்க முடியுது. Every time my heart felt happy. அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கும்போது என்னோட இதயம் ரொம்ப சந்தோஷத்துக்கு போகுது அப்படின்றதையும் சொல்லிட்டு, and today I can proudly say I was their தங்கப்புள்ள. நான் இப்போ என்ன நான் பெருமையாக சொல்லியிருப்பேன், பல பேரோட தங்கப்புள்ளையாக நான் இருக்கேன்றதே எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது ஒண்ணு. இதுதான் எண்டான்னு கேட்டீங்கன்னா இது இல்லை எண்டு. அடுத்து போட்டாங்க பாருங்க தலைவி டைலாக். அதான் dialogue. To everyone who's been trying to pull me down, என்னை எல்லாரும் கீழே புளிச்சு இழுக்க ட்ரை பண்ற ட்ரை பண்ற ஃபேண்டம்ஸுக்கு இல்ல ஏட்டர்ஸுக்கு நான் ஒன்னு சொல்றேன், நீங்க யாரா பிஸ்கோத்தே, நீங்க யாரா அப்படின்ற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சிறப்பாக தரமாக அரோரா ஸ்டைலில் அரோராவோட டைலாக்லேயே முடிச்சு விட்ட தருணத்தை பார்க்கும்போது நல்லா இருக்கு அரோரா, சிறப்பாக செய்தீர்கள் அப்படின்றது தான். ஸோ வந்த கண்டஸ்டன்ஸ்லேயே கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறது யாருன்னா இப்போதைக்கு அரோரா தான். நேத்தும் எல்லாருக்கும் போஸ்ட் போட்டிருந்தாங்க. இன்னைக்கும் வந்த உடனே சம்பவத்தை வீட்டுக்குள்ளதான் சம்பவம் பண்ணுவோம்னா வீட்டுக்கு வெளியே வந்து நாங்கள் சம்பவத்தை பண்ணுவோன்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. இது சோசியல் மீடியா ஃபுல்லா இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தான் இன்றைய பிக் பாஸோட செய்திகள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.